இன்றைக்கி தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய திட்டம் தான். ஏன்னா இப்போது இஎம்ஐ அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கொடிய நோய் மாதிரி தமிழகத்தை தமிழகத்தை மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே அது வந்து ஒரு பெரிய கொடிய நோய் மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா ஏழை ஏழை எளிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐயை நோக்கி தான் எல்லாமே நகர்றாங்க. பெரும் அதாவது வந்து பொருளாதாரத்தில் வந்து மேலே இல்லைனாலும் இஎம்ஐயை வச்சு நம்ம வந்து வீட்டில் தேவையான பொருட்கள் வாங்குறது, அந்த மாதிரியான ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. அதனாலேயே அந்த இஎம்ஐயில் வந்து போய் சிக்கிறாங்க. சிக்கினதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த ஆடம்பர வாழ்க்கையை அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வந்து மாறிடுது. இந்த இஎம்ஐ வந்து கொடுக்குற ஒவ்வொரு தனியார் நிறுவனமும் தனியார் ஃபினான்ஸ் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல வந்து மக்களை வந்து ஆசைக்குள்ளாக்கி கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு மாதமாக வந்து இஎம்ஐ வசூலிக்கிறாங்க. வசூலிக்கும் போது மொதல் மாதம் ஒரு ரெண்டாவது மாதம் நல்லா கட்ட கட்டுறாங்க. ஒரு மூணாவது மாதம் நாலாவது மாதம் ஒரு ஏதோ ஒரு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகாத சூழ்நிலை அந்த மாதிரி நடக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா அவங்களால கட்ட முடியாமல் போயிடுது. ஒரு ரெண்டு டியூ மூணு டியூ கட்டலனா கடன் வசூலிக்க வர்ற ஏஜென்ட்டுங்களுடைய பேச்சு வந்து அப்படியே வந்து மாறுது, மரியாதை இல்லாமல் போகுது. ஒரு இரநூறு ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா கட்டணும் அப்படின்னா கூட அந்த அமௌண்ட்டு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கும்போது அவங்க வந்து ஏதோ நம்ம பெரிய தவறு பண்ணிட்ட மாதிரி நம்ம வீட்டுக்கிட்டே நின்றுட்டு ஈவினிங் வரைக்கும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு தான் வந்து அவங்க போகிற மாதிரியான சூழ்நிலை வந்து ஏற்படுது. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய மன உளைச்சல் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்து ஏற்படுது. தமிழக அரசு வந்து இந்த திட்டம் வந்து அறிவிப்பு வெளியே வந்ததுக்கப்புறம் உண்மையாகவே மக்கள் மனசில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஒரு பாராட்டையும் ஏற்படுத்தியிருக்குது. இப்போ நம்ம பொதுமக்கள் சார்பாக தமிழக அரசுக்கு இந்த திட்டத்தை வந்து இந்த அறிவிப்பை வந்து அறிவிச்சதுலேருந்து எங்களுடைய சார்பாக பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.